ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் எல்லோரும் ஜாலி செலிப்ரேட் பண்ணுறேன்னு நினைப்பீங்க. ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மாட்டுப்பொங்கல்னால எல்லோரும் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மாடெல்லாம் நல்லா குளிக்க வச்சு அலங்காரம் பண்ணி நல்லா ஜாலியாக போகும். நாங்கள் இன்றைக்கி எங்கள் ஆயா வீட்டுக்கு போகிறோம். அங்கே மாட்டுப்பொங்கலுக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கும் ஒரு பொங்கல் செலிப்ரேஷன், வாங்க போகலாம். நாங்கள் என்னோடய கசின்ஸ், மம்மியோட சிஸ்டர்ஸ், என்னோட ஆயா தாத்தா எல்லாரையும் காட்டுறேன். வாங்க. இதுதான் எங்களோட இன்னைக்கு மாட்டுப்பொங்கல் கோலம். மதியானம் ஆனதுனால எல்லாம் கழிஞ்சு போச்சு. பட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு சூப்பரான இடத்த கரெக்டாக இது பாருங்கள். இந்த ஒரு மரம், இந்த மரத்தில் இப்போ தான் தேன் கூடலாம் கம்மியாக இருக்குது. முன்னெல்லாம் 10-12 தான் இந்த மரத்தோட குறையும்.
10, 12 இல்லை, அதிகபட்சம் 20 வரைக்கும் இருந்திருக்கு.
இது 10-12 தான் குறைவாக இருந்துன்னு சொல்ல வந்தேன்.
ஆ ஆ சரி, அந்த மரத்துக்கு பேர் சொல்லு.
அதுக்குள்ளே நீங்கள் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கினீங்க. தெரியாதே,
மத்தி மரம்.
ஏன் தேனுக்கு அவ்வளோ பிடிக்குமா அந்த மரத்தை?
இங்க பாரு விஜய், நாய்
அது இடமா இல்லை அவங்கள.
நம்மள ஃபாலோ பண்ணின்னு வந்துச்சோ. ஆ பார்த்தீங்களா மதி மரம். இங்கே இதுக்கு முன்னாடி வந்து ஆறு, அதாவது இந்த மாதிரி இல்லாதப்போ செம்மையாக இருந்துச்சு.
இங்கே நிறைய புதக்குழி இருக்குமா, அதனால். ஆமாம், நீங்கள் பிறந்து வளர்த்துட்டு இங்கே தான்.
ம்.
நீங்கள் துணி துவைக்கெல்லாம் இந்த ஆற்றிக்கிட்ட வருவீங்கள்ல?
ஆமாம், துணி துவைக்கிறதுக்கு இங்கே, அதோ அந்த சைடு இங்கே ஒன்று இருக்கும்.
ஆ ஆ
இங்கே வந்து லேடிஸ் குளிப்பாங்க.
எது இந்த ஆறா?
இந்த இடத்துல லேடிஸு, இந்த சைடு வந்து ஜென்ட்ஸ் குளிப்பாங்க அந்த பக்கம்.
ஆ அந்த பக்கமா?
ஆ அங்கே ஃபர்ஸ்ட் காமி, அது ஜென்ட்ஸ் குளிக்கிற இடம்.
ஆ
அப்படியே இந்த பக்கம் வந்தால் இது லேடிஸ் குளிக்கிற இடம்.
ஓஹோ.
இதில் தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். இந்த புதக்குழியெல்லாம் இங்கே நிறையா இருக்கும். இது
புதக்குழி நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
எல்லாம் அப்படியே ஓலை மாதிரி பொங்கி இருக்கும்.
ஆ
ஃபுல்லாக பார்க்குறதுக்கே பயமாக இருக்கும். பார்த்தீங்களா ஃபுல்லாக ஆவாரம் செடி எப்படி இருக்குன்னு.
எனக்கு ஆவாரம் செடி எதுன்னே தெரியாது.
இந்த எல்லோ கலரில் பூ இருக்குதுல்ல,
ஆ
அதுதான் ஆவாரம் செடி.
ஆவாரம் செடி வச்சு என்ன பண்ண?
சுகருக்கான மருந்து அது.
ஆஹா
முடி வளரும்னுவாங்க, ஸ்கின் ப்ராப்ளம் அதெல்லாம் இது பண்ணால் அப்ளை பண்ணாக்க ஸ்கின் சூப்பராக இருக்குமா.
அடே.